நண்பர்களே, இந்த ஆறு பாலுக்கு மூணு சிக்ஸ் என் ஓவர்ல யாராவது அடிச்சு கண்டிப்பா அந்த பேட்டை பிடிக்கிட்டு போங்க. உங்க ஊர்ல உள்ள பெரிய பிளேயர் இல்ல உங்க ஃப்ரெண்டு இப்படின்னு சொன்னாலே கண்டிப்பா எல்லாருக்கும் கோவம் வரும், எனக்கு கண்டிப்பா தெரியும். ஆனா அதை பத்தி நம்ம பேச போறதில்ல. நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து ஐம்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணியிருந்தோம், ஐம்பதாயிரம் ஃபாலோவர்ஸ் ஆல்ரெடி. அதுக்கு என்ன சொல்லியிருந்தோம்னா, அந்த பேட்டை யாருமே வந்து அடிச்சு வாங்கல, அதனால அந்த பேட்டை நல்லா விளையாடுற பிளேயரா இருக்கணும், அவங்கள்ட்ட பேட் இல்லாம இருக்கணும், அதனால அவங்களுக்கு விளையாட முடியலன்னு இருக்கணும், அந்த பிளேயருக்கு கொடுக்கலாம்னு சொல்லியிருந்தேன். த- தம்பி உங்க பேர் என்ன பேரு? மதியா? மதி எந்த ஊரு?
சங்கரன் கோவில்.
சங்கரன் கோவில். அவர்கிட்ட ஆக்சுவலா ரப்பர் பார் விளையாடுறதுக்கு இந்த பேட் இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாப்ல. ஒரு அண்ணன் தான் சொல்லியிருந்தாப்ல, நம்ம கணேசன் தான். கணேசன் அப்படிதானே? சரி ஓகே. கண்டிப்பா இது உண்மையா பொய்யான்னு நீங்க நம்புவீங்களா நம்ப மாட்டீங்களான்னு தெரியல. நம்ம ஏஎன்எஸ் ஸ்போர்ட்ஸ் வேற வந்திருக்காப்ல. உண்மையாவே அந்த பையனுக்கு இந்த பேட்டை கொடுக்குறோம் இன்னைக்கு, பாத்துக்கோங்க. உங்கள்கிட்ட கண்டிப்பா கேட்பாங்க கொடுத்தானா இல்லையன்ட்டு, நீ கண்டிப்பா சொல்லிடணும் சரியா?
கண்டிப்பா கேட்டா கண்டிப்பா சொல்லிடலாம்.
நம்ம பிளேயர்ஸ் எல்லாருமே பாத்துருப்பீங்க. இந்த சேலஞ்ச் வீடியோ இவ்வளவு தூரம் வந்ததுக்கான காரணம் இவங்க தான். நம்ம ஐசக் சார் ஏஎன்எஸ் ஸ்போர்ட்ஸ். எதுனாலும் ஆர்டர் இவர்ட்டையும் கொடுத்துருங்க சரியா? சரி தலைவரே, என்னங்க புளிப்பா இதானுவா வாங்க ஐசக் பிடிங்க சரியா?
ஜான் வா. ஐசக், நீங்களும்.
வணக்கம் கணேசன் வா.
ஆ, சரியா? உங்க ஐடி மென்ஷன் பண்ணி விடுதேன், நீங்க சொல்லிடணும் சரியா?
கண்டிப்பா சொல்லுவோம்.
பேட்டை தரலன்ற கூடாது, ஸ்டிக்கரை உரிக்காம வச்சுடுங்க சரியா?
கண்டிப்பா கண்டிப்பா.
நான் அந்த பேட்டை கொடுக்கறதோட இல்லலாம் சரி. என்னன்னு பாத்தீங்கன்னா ஆறு பாலுக்கு மூணு சிக்ஸ் இனியும் அடிச்சாலும் சரி, நூறு பேர் அடிச்சாலும் சரி, நூறு பேட்டு. ஐசக்கண்ணா நீங்க ரெடி தானே? நான் கொடுக்கட்டாலும் ஐசக்கண்ணா கொடுத்துருவாரு, அதனால பிரச்சனை இல்ல, கவலைப்படாங்க. அதே மாதிரி தான் மூணு பாலுக்கு ஒரு சிக்ஸ் அடிச்சா நூறு. அதே மாதிரி சேலஞ்ச் போயிட்டே தான் இருக்க போது. அதனால எப்ப அந்த ஒரு பேட்டை கொடுத்துட்டான் இவன் வீடியோ போட மாட்டான் அடங்கிடுவான்னு மட்டும் நினைக்காங்க. நமக்கு அடக்கமே கிடையாது, அடங்கவும் மாட்டோம் சரியா? ஓகே, களத்துல.